அதான் கொடுத்தது. 4 பிளாட் இருக்குது.
இது வரைக்கும்
இந்த கொல்லி அந்த கொல்லி இருந்து பாஞ்சு
இதெல்லாம் யார் வீட்டு மாடு?
சத்தம்.
சூர்யா சத்தம் போடாத.
அதை எடுத்துக்கிட்டுமா?
இப்படி எடுத்துக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நம்ம தோட்டத்தில் பறிச்சோம் இல்லையா அந்த பரங்கிக்காய், அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு சப்ஜி பார்க்க போறோம். ரொம்ப சூப்பராக செய்ய போறோம். நம்ம வந்து முன்னாடி தோட்டத்தில் செய்துட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து கிராமத்துல எல்லாம் எப்படி சமைப்பாங்களோ அதே மாதிரி பானையில நம்ம இப்போ செய்ய போறோம். எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம பரங்கிக்காய் சப்ஜி, சாப்பாடு, சப்பாத்தி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண போறோம். எவ்வளோ குயிக்காக ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக நம்ம விறகடுப்புலேயே செய்ய போறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். சாப்பாட்டுக்கு நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தண்ணி, காய் முழுசா இருக்கு, நம்ம வந்து இதை வந்து வெட்டிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் உள்ள பட்டையெல்லாம் சீவி நல்லா எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். வேண்டாம் வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். போட்டுருக்கோம். மணி எத்தனை ஆகுது?
நம்ம இந்த காய் இந்த மாதிரி இந்த சைஸில் வெட்டியிருக்கோம். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி 1, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கோம் கொஞ்சம் போல், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம காய் தாளிச்சிடலாம். நீங்கள் வைக்கம்லாம் கூடாது.
சொல்லியா?
இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நசுக்கி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துக்கலாம். மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 2 ஸ்பூன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த காயை இதில் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் இது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு மூடி வச்சு காயை வேக வைக்கலாம்.
அச்சச்சோ.
எடுக்கணும். பாருங்க, ரொம்ப சாதம் வடிச்சிட்டோம். அப்படியே அடுப்பு எரியுது, டீயும் போட்டுடலாம்.
இஞ்சி டீ.
நல்லா இஞ்செல்லாம் போட்டிருக்கோம், செம்மையா இருக்கு டீ. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்திருக்கு பாருங்க. பாருங்க, இது வந்து மாங்காய் தூள், இது அம்ஜூர் பவுடர். இப்போ நம்ம அதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்கு தான் இது சேர்க்குறோம். இது இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாங்காய் இருக்குல்ல, அதை நல்லா துருவிட்டு கொஞ்சமாக ஒரு பாதி மாங்காய் போல் சேர்த்துக்கோங்க. அதில் உள்ள புளிப்பு தன்மை ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். அப்படி மாங்காவும் இல்லைன்னா கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா ஊற வச்சு நல்லா கொஞ்சமாக திக்காக கரைச்சிட்டு அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இந்த பவுடரை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு கிட்டத்தட்ட நம்ம காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம சப்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம இதை சாதத்து கூட சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். நாங்கள் சப்பாத்தி செய்கிறதா பிளான் இருந்தது, ஆனால் எங்களால் செய்ய முடியல. நாங்கள் சாதம் மட்டும்தான் செய்திருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நான் ஒரு தட்டில் போட்டு காமிக்கிறேன். இந்த காய் வந்து நல்லா வெந்திருக்கணும், ஆனால் அதே சமயம் உடையவும் கூடாது. அதுதான் இதில் டேஸ்ட்டு. அதே மாதிரி தான் நான் வேக வச்சுருக்கேன். பாருங்க, சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி காய் தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட கூட சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அதில் சேர்த்தோம் இல்லையா அந்த மாங்காய் தூள், அது ரொம்ப அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதில் ஒரு வித புளிப்பு தண்ணியோட சூப்பராக வந்துடுது. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. எடுங்க.
இங்கே.